விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிற ஐயனார் துணை சீரியலில் சேரன் நிலாவை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்த சந்தோஷத்தில் சோழன் அவர்கள் இருவருக்கும் ரிசப்ஷன் வைக்கலாம் என்று அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து விடுகிறாள். அத்துடன் ஊர் மக்கள் சொல்லும் அவப்பேரையும் மாற்றி எங்களுக்கும் கல்யாணம் நடக்கும், வீட்டில் பெண்கள் வந்து வாழ்வாங்க என்பதை காட்ட வேண்டும் என்று சோழன் ஆசையுடன் ரிசப்ஷன் வேலைகளை பார்க்கிறார். ஆனால் நிலாவை பொறுத்தவரை தன் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகத்தான் சேரன் நமக்கு உதவி செய்திருக்கிறார், மற்றபடி இந்த கல்யாணம் சும்மா பொம்மை கல்யாணம்தான் என்று நினைத்து சேரன் கூப்பிட்டதும் சோழன் வீட்டில் வந்து தங்கியிருக்கிறார். அதனால் அந்த ரிசப்ஷனில் விருப்பம் இல்லாமல் இருக்கும் நிலா சேரனிடம் ரிசப்ஷனை நிறுத்தச் சொல்லி கெஞ்சுகிறான். அப்போது சோழன் தன்னுடைய வீட்டுக்கு ஊர் மக்கள் கொடுத்த பட்டத்தை நீ வந்த பிறகுதான் மாற்ற வேண்டும், அத்துடன் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நாங்கள் எல்லோரும் துணையாக இருப்போம் என்பதை காட்டும் வகையில்தான் இந்த ரிசப்ஷனை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் என்று சொல்கிறான். உடனே நிலா, எனக்காக யோசித்து பண்ணக்கூடிய உங்களை எனக்கு மறுபடியும் ஏமாற்ற விருப்பமில்லை. எனக்கு உங்கள் தம்பிக்கும் நடந்தது பொம்மை கல்யாணம்தான், கட்டாயத்தின் பேரில் தான் இரண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், மற்றபடி இவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி நடந்த உண்மைகளை எல்லாம் சோழனிடம் சொல்லிவிடுகிறாள். எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்ட சோழன் எதுவும் பேச முடியாமல் நிலாவிடம் மன்னிப்பு கேட்டு குடும்ப சூழ்நிலையும் எடுத்து சொல்லி ஃபீல் பண்ணுகிறார். பிறகு சேரன் சோழன் இருவரும் சேர்ந்து வெளியே காத்து கொண்டிருக்கும் மக்களிடம் இந்த ரிசப்ஷன் நடக்காது என்று சொல்லிவிட்டு வரலாம் என வெளியே வந்து விடுகிறார்கள். அப்போது சேரன் ஒதுங்கிய நிலையில் சோழன் மணமேடையில் ஏறி நிற்கிறான். உடனே ஊர் மக்கள் எங்கே பொண்ணு என்று கேட்டு நக்கல் அடித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்னொரு பக்கம் பொண்ணு காணலையா, ஓடி போயிட்டு விட்டாளா என்று ஏளனமாக பேசி சிரிக்கிறார்கள். உடனே சோழன் வரவேற்பு நடக்காது என்று சொல்ல வரும்போது நிலா மணப்பெண்ணாக கிளம்பி வந்து விடுகிறாள். நிலாவை பார்த்ததும் சோழன் எதுவும் பேசாமல் நிற்க, நிலா இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்கள் ஏற்பாடு பண்ணின வரவேற்பு நல்லபடியாக முடியட்டும், அதனால தான் நான் கிளம்பி வந்திருக்கிறேன் என்று சொல்லி சோழன் ஏற்பாடு பண்ணிய வரவேற்பை நல்லபடியாக நிலா முடித்து வைக்கிறார். நிலாவின் உண்மையை தெரிந்து கொண்ட சோழன் அடுத்து நிலா வெளியே தங்குவதற்கு ஏற்பாடு செய்கிறான். அப்போது நிலா, நான் இங்கேயே தங்கிக் கொள்கிறேன், இங்கிருந்தே வேலைக்கு போகிறேன் என்று சொல்லி வீட்டிலேயே இருக்கப் போகிறாள். அந்த வகையில் அந்த வீட்டில் இருந்து கொண்டு நிலா ஆசைப்பட்ட மாதிரி வேலைக்கு போயிட்டு அந்த குடும்பத்தையும் பார்த்து கொண்டு சொர்க்கமாக மாற்றப் போகிறார்.